எல்லாவற்றிலும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வத்தில் உயர்ந்தவர். உம்மை போல் வேறொரு தேவனில்லை, நீரே நீர் மாத்திரமே. உம்மை போல் வேறொரு தேவனில்லை, நீரே நீர் மாத்திரமே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. ஆம், நம் தேவன் பரிசுத்தர். அவர் எல்லோரிலும் பெரியவர், எல்லாவற்றிலும் மேலானவர். இந்த உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே அவர் அனாதியாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அனாதியாய் இருந்தவர். அவர் வார்த்தையினாலே இந்த உலகத்தை உண்டாக்கினார். நாம் பார்க்கிற அதிசயமான கடல்கள், மலைகள், இன்னும் அநேக இயற்கையாய் அதிசயமாய் பூரித்து ஆச்சரியப்படுகிற காரியங்கள் எல்லாம் அவருடைய வாயின் வார்த்தையினால் உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தைக்கு அப்படிப்பட்டதான வல்லமை உண்டு. ஆம், அந்த வார்த்தை நம்மில் இருக்குமானால் அந்த வார்த்தை நமக்குள் கிரியை செய்யும். நமக்கு மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் அது கிரியை செய்யும். நம்மோடு கூட பயணிப்பவர்களுக்கும் அது கிரியை செய்யும். அது ஆசீர்வாதமாய் மாறும், அது சமாதானமாய் மாறும், அது சந்தோஷமாய் மாறும். ஆம், அது நித்திய ஜீவனாய் மாறும். ஆம், நம்முடைய ஆத்துமாவுக்கு அது இளைப்பாறுதலை தந்து இன்னும் அதிகமான யுக யுகமாய் நாம் வாழப்போகிற அந்த நித்திய ஜீவனுக்குள்ளாக கர்த்தர் நம்மை வழிநடத்த இன்னும் அதிகமாய் அவர் கரங்களில் நம்மையும் நம்முடைய ஆத்மாவையும் நம்மை சார்ந்த ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுப்போம். ஆம், இன்னும் அதிகமாய் உற்சாகமாய் ஆனந்தமாய் சந்தோஷமாய் கர்த்தரை ஆராதித்து அவர் படைத்த இந்த உலகில் நாம் பயணிப்போம். கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிற அந்த நாட்கள் வரை. God bless you all. நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. எல்லாவற்றிலும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வத்தில் உயர்ந்தவர். ஆம், சகலவற்றையும் சிருஷ்டித்த நம் கர்த்தர்.